இல்ல, இப்ப ஹெச் ராஜா, அண்ணாமலை, தமிழிசை இவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்கன்ற காரணத்தினாலேயே அதுக்கு நான் வந்து எப்படி பாஜக ஆதரவாளர்னு சொல்ல முடியும்?
ஆனா அர்ஜுன் சம்பத் ஆதரிக்கிறாருங்க. இருக்கிற ரவுடியிலே கடைசி ரவுடி அந்த ரவுடி தான், சும்மா வெத்து ரவுடி, வாய் உதாரு. அவர் ஆதரிக்கிறார். விரைவில் எங்களிடம் வந்து சேருவார் சீமான் அப்படின்னு நாங்களா சொன்னோம்? தீம் பார்ட்னர் யார் சொன்னது?
தமிழிசை சொன்னாங்க,
சீமான்ட்ட ஆதாரம் கேட்டா நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் ஆதாரத்துன்னு சொன்னது யாரு?
அண்ணாமலை சொன்னாரு,
விரைவில் எங்களும் சேருவார்னு யார் சொன்னது?
அர்ஜுன் சம்பத் சொன்னாரு.
அப்புறம் நீங்க எங்களை சொன்னாருங்கிறீங்க, அவங்க சொல்றாங்க.
அதுக்கு அவரு பொறுப்பேற்க முடியுமா?
யாரு?
சீமான் பொறுப்பேற்க முடியுமா?
சங்கி என்றால் சக நண்பன் சொன்னது யாரு?
சீமான் தான்.
அப்புறம் என்னங்க எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து ஒரே கோரஸை பாடுறாங்க, நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல ஐயோ அது கோரஸ் இல்ல தனித்தனி இசைங்கிறீங்க.
இப்ப நாம் தமிழர் வந்து ஈவேரான்னு சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லா சொல்லட்டும், ஒன்னும் அவசியம் சார்.
அவர் பேரு ஈவேரா தானேங்க.
ஆமா, நான் தான் சொல்லிட்டு தான் சொல்றேனே. ஈவேரா இருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. நீங்க இன்னைக்கு 152 வயசுல அவர் இருந்திருந்தாருன்னா பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன ஈவேரா எப்படி இருக்கீன்னு கேட்டா நல்லா இருக்கேங்க அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அவர் ஒரு நாளும் தன்னை அவர்கள் பேர் சொல்லி கேட்டது, அவர் அவமானமா பேசினவனுக்கே அவர் வருத்தப்பட்டது இல்லைங்க. அவர் சொல்லுவார், நான் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன், இந்த மான அவமானம்லாம் பார்த்தா நடக்காது, அப்படித்தான் பேசுவான், பேசிட்டு போறான். அவர் என்னைக்காவது என் மேல சார் என்ன தப்பா பேசான்னு பெரியார் நீங்க வழக்கு போட்டிருக்காருங்க. பெரியார பேசாங்க அது எந்த வழக்குலயாவது போய் மன்னிப்பு கேட்டிருக்காரா? எந்த வழக்குல அவர் மேல எத்தனை வழக்கு இருந்துச்சு, எந்த வழக்குல மன்னிப்பு கேட்டார் பெரியார் அப்படின்னு ஒண்ணு சொல்லுங்க. உடல்நிலை சரி காட்டி, எனக்கு கிட்னி சரியில்லைன்னு சொல்லி, எனக்கு குடல் இறக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி, ஏதாவது சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரா? நீ இந்த பக்கம் இப்ப இன்னைக்கு பெரியார பேசுறாங்கல்ல, அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான், அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான். ஏதோ காரணத்துல என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு கிட்னி வேலை செய்யல, ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்னு அவ்வளவு பேரும் கேட்டிருக்கான். பெரியார் ஒருத்தர் எந்தாவது ஒரு வழக்கு காட்டுங்க. நீங்க எல்லா இடத்துலையும் போய் ஆமா நான் சொன்னேன் பாரு, பெரியார் பிள்ளையார் சிலையை உடைச்சிட்டாருன்னு வழக்கு, சரியா? நோக்கம் பிள்ளையாரை சிறுமைப்படுத்துவது அல்ல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது. அதனால நீதிபதி என்ன நினைக்கிறாரு, ஏதாவது ஒரு இடத்துல தெரியாம பண்ணிட்டே சொல்லிட்டா விட்டுறலாம் அவரை, ஆனா அதை அவர் சொல்லணும் அப்படிங்கிறக்காக மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறாரு. பெரியாரை விடுவிப்பதான் நோக்கம் நீதிபதிக்கு. கேட்கிறாரு. பெரியாரோட நிப்பாட்டி நீதிமன்றத்தை சொல்றாரு, ஐயா நீங்க ஏதோ மடக்கி மடக்கி பேசுறீங்க, நான் படிக்காதவன், எனக்கு அதெல்லாம் புரியாது, என்னை நேரடியா பிள்ளையார் சிலையை உடைச்சியான்னு கேளுங்க அப்படிங்கிறார். பிள்ளையார் சிலையை உடைச்சிங்களா? ஆமா உடைச்சேன் அப்படின்னாரு. அவ்வளவுதான், வழக்கு முடிஞ்சிருச்சு. நீ என்னை உன்னழுப்புங்க ஜெயிலுக்கு, நான் உடைச்சிட்டேன், இங்க வந்து அதுக்கப்புறம் கை தவறி விழுந்துருச்சு, அது பண்ணிருச்சு இது பண்ணின்னு சொல்லி நான் வெளியேற விரும்பல, நீங்க நேரடியா கேளுங்கன்னு சொல்லி போனவர். அப்படி ஒரு பொழுதும் தான் எடுத்த, தான் சொன்ன சொல்லிலிருந்து எடுத்த முடிவுலேருந்து பின்வாங்காத ஒருத்தர்.